என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. என்னைக்குமே தலைப்புல இல்லாத செய்தியை போலியான தலைப்பு அப்படிங்கிறது நாம கொடுக்கறதே கிடையாது. என்ன தலைப்பு இருக்கோ கண்டிப்பா அது சார்ந்த செய்திகள் அப்படிங்கிறது உள்ள இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் எப்பவுமே கேரண்டி. ஏன்னா இன்னைக்கு கொடுத்துருக்க தலைப்பு அப்படிங்கிறது ஐயோ அப்படிங்கிற அளவுக்கு தான் தலைப்பா கொடுத்துருக்கேன். அதனால பல பேருக்கு என்னடா இது டைட்டில் இப்படி இருக்கே, உள்ள இருக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடலாம் வர வேண்டாம். சம்பவம் தரமா இருக்கும். சவுக்கு சங்கர் வழக்குல நேத்து என்ன நடந்துச்சு அப்டேட் நேத்து கிடைக்கல, நாளைக்கு டீட்டெயில்டா பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நாம டீட்டெயில்டா பேச போறோம். மற்ற மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் விதிமுறைகளை மீறாரா இல்லையான்னு அவரோட வீடியோ பாக்குறதெல்லாம் எங்க வேலைகள் இல்ல. விதிமுறைகளை மீறி இருந்தாருன்னா போலீசாரே அரெஸ்ட் பண்ணலாம், அப்ப அந்த அரெஸ்ட் சரியா தப்பா அப்படிங்கிறத கோர்ட்ல விவாதம் வச்சுக்குவோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. ஐயோ போலீசார் இனிமே சவுக்கு சங்கரை பிடிச்சிருவாங்களே, இப்படிதான் மற்ற மீடியாக்கள்ல செய்தி வந்துச்சு. பட் நடந்த உண்மைகள் என்ன, வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதோட கண்டெய்னர்களில் பணம், மேயர் பிரியாவின் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கேன். எப்பா என்னப்பா பிரியா வரைக்கும் கண்டெய்னர் கண்டெய்னரா பணமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கலாம். அதையும் சேர்த்து வச்சு செஞ்சிட போறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளேயும் போறதுக்கு முன்னாடி நம்ம சின்னது இருக்குல்ல, சின்னது, அதை கொஞ்சம் கவனிக்கணும். நேத்து ஒரு நிகழ்ச்சியில நம்ம சின்னது பேசுது, அடுத்து வரக்கூடிய ஆட்சி திமுகவோட ஆட்சியாக இருந்தால் அதிலும் நான் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டால், ஆஹா, அதாவது அடுத்து வரக்கூடிய ஆட்சி திமுக அது இல்ல, அது உனக்கு நல்லாவே தெரியும், இந்த உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது உருட்டணும். ஆனா ரெண்டாவதா ஒரு உருட்டின பேரு, அதிலும் நான் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டால், ஒரு வேளை சும்மா ஒரு பேச்சு வச்சுக்குவோம், அந்த கொடுமை நடந்துடவே கூடாது, கடவுளே நாசமா போகணும் இவங்க எல்லாருமே, தமிழ்நாடு தப்பிக்கணும். ஒருவேளை என் வாயிலேருந்தே வருதுங்கிறதால தான் மன்னிப்பு கேட்டுட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு சொல்றேன், திமுக ஆட்சி அமைஞ்சிட்டால், வாய்ப்பு இல்லை அமைஞ்சிட்டா இவர் விளையாட்டுத்துறை கேட்டா கொடுக்க மாட்டாங்களே, யாருக்கு அதுலையா செய்றீங்க? அது எதுக்கு தெரியுங்களா? மறுபடியும் விளையாட்டுத்துறை அமைச்சரா இவர் நியமிக்கப்பட்டா மொத கையெழுத்து, இப்ப வந்து மொத கையெழுத்து நீட்டா அறுத்து தள்ளினார்ல, அதே மாதிரி மொத கையெழுத்து கிழிப்பாரா என்னன்னு. எஸ்டிஐடி இருக்குல்ல, sports development authority of Tamil Nadu, இதுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விடுதி இருக்கும் அங்கங்க, ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அப்படின்னு அரசு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் இருக்குல்ல, அதுல வந்து ஏசி வசதி செஞ்சு கொடுப்பாராம். ஏன் இப்ப ஏசி போட்டு கொடுத்தா போலீஸ் பிடிக்குமா உங்களை? மனசு இருந்தா இப்ப கூட போடலாமே. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தர வேண்டியது ஐயாயிரமா கொடுக்குறீங்க, ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா ராத்திரியோட ராத்திரியா போட்டு விட்டு சொல்றீங்க. ஒரே நாள்ல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி உங்களால செலவு பண்ண முடியுது. இது எஸ்டிஐடி ஹாஸ்டலுக்கு ஏசி போடுறது உங்களால இப்ப போட முடியாதா? என்னையா இந்த விளையாட்டு விடுதி மாணவர்கள் எல்லாம் ஈனாவானவா தெரியறானா உங்களுக்கு? இவர் வந்து அடுத்த வாட்டி வந்துட்டா அறுத்து தள்ளிடுறாராம், இப்ப நீட்டா அறுத்து தள்ளின மாதிரி.
ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் மாணவர்களுக்கு ஏசி போ, எவ்வளவு பொய் புழுறாங்க பாருங்களேன். ஏன் இப்ப போட்டு கொடு, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சா, இப்ப போட்டு கொடுக்கறது ஒரு சொடக்கு போற நேரத்துல உதயநிதி நினைச்சா செய்ய முடியும். ஆனா இதுக்கு அடுத்த தேர்தல் வரைக்குமா அந்த எஸ்டிஐடி ஹாஸ்டல்ல இருக்கிற பசங்க எல்லாம் எல்லாமே ஸ்கூல் பசங்க, அவங்களுக்குலாம் ஓட்டு கிடையாது, நீ அங்க போய் வடை சுடாத, அது வேஸ்டா தான் போவோம், அதை மட்டும் கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க, பாத்துங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சவுக்கு சங்கர் விவகாரத்துக்கு வரும். சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் தொடர்ந்த அந்த ரிட்டு வழக்கு, அதை தொடர்ந்து இடைக்கால ஜாமீன், பழைய கதையெல்லாம் போனா இப்ப நம்ம வந்து அவர் வந்து பேசவே கூடாதுன்னு இருக்காங்க, ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை அப்படிங்கிறது நேத்து பதினொன்றரை மணிக்கு அஞ்சாம் நம்பர் நீதிமன்றத்துல வந்துச்சு. வேல்முருகன் நீதிபதி வேல்முருகன் ஜோதிராமன் அவர்களோட அமர்வுல தான் இது வந்துச்சு. கடைசியா என்ன சொன்னாரு அப்படின்னா நீதிபதிகள், இதை மட்டும்தான் எல்லா மீடியாவும் பரப்பிட்டு இருக்காங்க. என்னென்ன ஜாமீன் நிபந்தனைகளை மீறினா போலீஸே அரெஸ்ட் பண்ணிடலாம், நாங்க உட்காந்துக்கிட்டு சவுக்கு வீடியோ எல்லாம் டெய்லி பாத்துட்டு இருக்க முடியாது, எங்களுக்கு இருக்கிற வேலையை செய்வே நேரம் பத்துல நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, ஜாமீன் நிபந்தனையை மீறினா கைது சரியா இல்லையான்னு அப்புறம் பாத்துக்குவோம். அப்ப கைது சரியா இல்லையாங்கிறதுக்கு மறுபடியும் சவுக்கு வீடியோ தானே பார்க்கணும், அதை முன்னாடியே பார்த்துருந்தா இந்த பிரச்சனைக்கு வேலை இல்லைல்ல. பட் ஓகே, இதை மட்டும் தான் சொல்றாங்க. ஆனா அங்க நடந்தது என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் திரு வி ராகவாச்சாரி சவுக்கு சங்கர் மீது தொடர்ச்சியாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்வதோடு யூடியூபில் அவரது பேச்சுக்களால் எரிச்சல் அடைந்த போலீசாரின் தூண்டுதலின் பெயரிலேயே இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. சட்டவிரோத போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவரை பற்றியே சவுக்கு சங்கர் பேசினார். சூளைமேடு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஹரிச்சந்திரன் என்பவர் மீது ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எஃப் I R பதிவு செய்யப்பட்டுள்ளது. யார் இந்த ஹரிச்சந்திரன்? இந்த தொண்ணூத்தி நாலாயிரம் கூகுள் பேல பணம் அனுப்பிச்சாப்லையே, இவர் வந்து சட்டவிரோதமா போதைப் பொருள் விற்பனை செய்யறார் அப்படின்னு இதே போலீசார் தான் இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதை கவனிக்கணுமா இல்லையா? அதே மாதிரி நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு மதுக்கடை தொடர்பான புகாரின் கடைசி ஏழு வரிகளை படிக்குமாறு மூத்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வலியுறுத்தியதோடு குற்றம் சாட்டப்பட்ட பதினாலு வாடிக்கையாளர்களுக்கு கோகைன் விநியோகிப்பதில் ஈடுபட்டதாக கூறுகிறார். யாரு? இந்த லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ்ல நடந்த சண்டை இது. அடுத்து அது தொடர்பாக பேசியதை கொண்டே புகார்தாரர் சவுக்கு சங்கர் மீது அளி புகார் கொடுத்ததாக ராகவாச்சாரி அவர்கள் குறிப்பிட்டதோடு புகாரில் நீதிமன்ற உத்தரவை பெற்றதன் மூலம் பார்சில் நீக்கப்பட்டு விட்டதாக கூறுகிறார். உண்மையில் அவரது ரிட் மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. நீங்க நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே இந்த ஹரிச்சந்திரன் வந்து பாரை வந்து போலீஸ் சீல் வச்சுட்டாங்க.
ஆனா எப்படியோ மறுபடியும் ஓபன் பண்ணி நீங்க மறுபடியும் பார் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு பேசினாப்லையா. இந்த பாரை வந்து சீலை ஓபன் பண்ணாரு, ஆனா கோர்ட் வந்து இந்த பாரை ரிலீஸ் பண்றதுக்கான ரிட் மனுவை தள்ளுபடி பண்ணிருக்கு, இவர் எப்படி ஓபன் பண்ணாரு அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினாரு. இதுதான் அவங்களுக்கு காண்டு. பல்வேறு காரணிகளை கருத்தில் கொண்டு சவுக்கு சங்கருக்கு டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. சிறையிலிருந்து வெளியேறியவுடன் டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதே நபரிடமிருந்து மற்றொரு புகாரை பெற்றுள்ளார்கள். நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்தே போலீசார் இன்னொரு புகார் வாங்கியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம் இது? பழைய கேஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்கு ஹெல்த் கிரவுண்ட்ஸ் அடிப்படையில. நாங்க புதுசா புகார் வாங்குறோம், ஜாமீன்ல வெளியில வந்து மறுபடியும் பிரச்சனை பண்றாரு அப்படின்னு ஒரு வழக்கை போட்டு கைது செய்வோம், அதற்கான தேவையை உருவாக்குவோம், அதுக்கான பிம்பத்தை உருவாக்குவோம். இதுதான் போலீசாரோட வேலை. இரண்டாவது புகாரில் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இடைக்கால ஜாமீனை திரும்ப பெறுவதற்காக மட்டுமே வைக்கப்பட்டுள்ளது. நாம சொன்னது அவரு, அதாவது இடைக்கால ஜாமீனை ரத்து பண்ணணுங்கிறதுக்காகவே அடுத்தடுத்து புகார் வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது சவுக்கு வெளியில இருந்தா சாட்சிகளை மிரட்டுவாரு, மறுபடியும் சட்டவிரோத செயல்களை செய்வாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவரை மறுபடியும் அரெஸ்ட் பண்ணணும். டிசம்பர் இருபத்தி ஏழு சிறையிலிருந்து வெளியே வந்த சவுக்கு சங்கர் டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று சாட்சிகளை சேதப்படுத்தியதை போல் புகார் கொடுக்கப்பட்டது. எங்க சாட்சியை கூப்பிட்டு டேய் பிச்சிருவோம் அப்படின்னு நான் பேசினாரு, அப்படி கிடையாதுல்ல. இவங்க எப்படி கொண்டு போயிருக்காங்க பாருங்க. சவுக்கு சங்கரின் வீடியோக்களை பார்க்க முடிந்தால் சட்டவிரோதங்களுக்கு எதிராக அரசு மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டது தெரியும். ரிட்மனு தள்ளுபடி செய்யப்பட்ட போது சீல் வைக்கப்பட்ட பார் எவ்வாறு ஓபன் ஆனது? சவுக்கு வீடியோ எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா பாருங்க. சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சவுக்கு பேசியிருக்காப்ல. ஒரு ரிட் மனு வந்து தள்ளுபடி பண்ணிருச்சு, ஒரு பாரை சீல் வச்சாச்சு, ரிட்டு மனு கோர்ட்ல போய் தள்ளுபடி ஆயிடுச்சு. பட் எப்படி அந்த பாரை திறந்தான்? நியாயமா அவனை தானே பிடிச்சி உள்ள போடணும். தப்பு செஞ்சவனை விட்டுட்டு அவன் தப்பு செய்யறான் அவனை புடிங்க அப்படின்னு சொல்றவங்களை நீங்க வழக்கு போட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கறதான் இந்த வாதத்தோட ஒரு சாராம்சம். அதே மாதிரி ஒரு நபரிடமிருந்து காவல்துறையினர் ஒன்றன் பின் ஒன்றாக பலமுறை புகார்களை பெற்று சவுக்கு சங்கரின் இடைக்கால ஜாமீனை ரத்து செய்ய வலியுறுத்தியுள்ளார்கள். பல பொய்யான குற்றச்சாட்டுகளை காவல்துறையினர் ஏற்றுக்கொண்டால் உயர்நீதிமன்றம் அதிகாரமற்றதாக மாறிவிடும். போலீசாரு சௌரியத்துக்கு போய் விழுவாங்க, இஷ்டத்துக்கு பொய் கேஸ் போட்டு கொண்டு வருவாங்க. ஒருத்தரை பழிவாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த எல்லைக்கும் போவாங்க. அதெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீதிமன்றம்னு ஒண்ணு தேவையே இல்லை, அதிகாரமற்றதாயிடும். போலீஸ் நினைச்சா யாரை வேணாலும் பிடிச்சி உள்ள வச்சுக்குவாங்க, அதுக்கு எதுக்கு கோர்ட்டு அப்படின்னு கேட்டிருக்காப்புல. இதை விட என்ன கேட்க முடியும்? அதே மாதிரி அர்னாப் கோஸ்வாமி வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததை போல அதன் ரிட் அதிகார வரம்பை பயன்படுத்த முடியும் என்றும் ராகவாச்சாரி வாதிட்டார். கோஸ்வாமியோட கேஸ வந்து இதுல டீகோட் பண்ணியிருக்காரு. தன்னை தகர்க்க முயற்சி நடந்ததாக மட்டுமே கூறியதாகவும் அவர் எவருக்கும் எதிராக பேசவும் இல்லை. இதான ஃபேக்ட். சவுக்கு இண்டிவிஜுவலா இவங்க யாருக்கும் எதிராகவும் பேசலையே, தன்னோட வழக்கு அது எப்படி புகார் கொடுக்கப்பட்டுச்சு, யார் யாரு அதன் பின்னணியில இருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டா பேசியிருக்காரு. அவ்வளவுதான் மேட்ரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மீதான அனைத்து புகார்களும் மற்ற வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்லது காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்களாக மட்டுமே இருப்பதாக ராகவாச்சாரி கூறியிருக்கிறார். நீங்க அந்த கிராமத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா ரவுடிசம் பண்ணிட்டு அதகலம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க மேல குண்டாஸ் போடணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழிப்பறி கேஸ் தேவைப்படும். அவன் பெரிய பணக்காரனா இருப்பான், பெரிய ரவுடியா இருப்பான். ரோட்ல எவனையாவது நிறுத்தி செல்போனை புடுங்கினதா, அவன் பாக்கெட்ல இருந்து கத்தியை காட்டி இருநூறு முந்நூறு பறிச்சதா ஒரு கேஸ் போடுவாங்க. எதுக்கு? பப்ளிக் நியூசன்ஸ், இவனை வெளியில விட்டா பிரச்சனை, அதை பேஸ் பண்ணி குண்டாஸ் போடணும் அப்படிங்கிறது. அவனே பெரிய ரவுடியா இருப்பான், ஆனா காசு எல்லாம் கோடிக்கணக்கில் இருக்கும். அவனுக்கு நூறு ரூபாய் கத்தியை காட்டி மறிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன் இப்படி கேஸ் போடுறாங்கன்னா குண்டாஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி கேஸ் தேவை. அப்படி அந்த நூறு ரூபாய் யாருகிட்ட கத்தியை காட்டி மறிச்சான்னு பாத்தீங்கன்னா அவன் ஏற்கனவே பல வழக்குகள்ல போலீஸ் கிட்ட மிதி வாங்கினவனா இருப்பான். அவனை கூப்பிட்டு இந்த அவன் மேல ஒரு புகார் கொடு, இல்ல ஒன்ன பிடிச்சி உள்ள போட்டுருவேன்னு மிரட்டுவாங்க. அதனாலதான் அவன் செயினை பறிச்சான், நூறு ரூபா பறிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எக்ஸ் ரவுடி அந்த மாதிரி புகார் வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே ஏகப்பட்ட புகார்ல சிக்கி இருக்கிற ஹரிச்சந்திரன் மாதிரியான ஆட்களை வச்சு சவுக்கு சங்கர் மேல புகார் கொடுக்க சொன்னா கொடுத்துதான் தீருவாங்க. இல்லைன்னா நம்மள போலீஸ் ஏதாவது பண்ணுவாங்க. அவ்வளவுதான், சேம் கான்செப்ட் தான் இது. சிறையில் அடைக்கப்பட்டால் சவுக்கு சங்கர் உடல்நிலை மோசமடையும் என்பதை சுட்டிக்காட்டி யூடியூப் மூலம் அவரது வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கிறார். அனைத்தும் கணக்கிடப்படுகிறது. தன்னை கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்றும் வயதான தாயை கவனித்துக் கொள்ள தான் இருப்பதாகவும் சவுக்கு சங்கர் தரப்பிலிருந்து வாதாடி இருக்கிறார். அதே மாதிரி முந்தைய மருத்துவ நிலையும் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு டீட்டெயில்டா. இது இன்னும் பெருசா போனா போய்கிட்டே இருக்கும். இதை பார்த்துட்டு நீதிபதி வேல்முருகன் அமர்வுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க கூடுதல் நிபந்தனைகளை மட்டுமே விதித்தது. டிசம்பரில் விடுமுறை கால அமர்வு பிறப்பித்த உத்தரவு குறித்து அது கருத்து தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது மாதிரி மருத்துவ அறிக்கைகள் அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு சவுக்கு சங்கருக்கு ஹெல்த் இஷ்யூ இல்ல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. அரசு தரப்பு இல்ல, அவரை நீங்க சிறையில அடைச்சீங்கன்னா மறுபடியும் தனிமை சிறையில போட்டு சித்திரவதை பண்ணுவாங்க, போதுமான மருத்துவ உதவிகள் செய்ய மாட்டாங்க, இதெல்லாம் இவங்க செய்வாங்க, செய்யக்கூடிய ஆளுங்க தானே, இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காப்புல. எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் கட்ட கடைசியில நீதிபதி சவுக்கு சங்கர் வந்து நிபந்தனைகளை மீறினதா உங்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா நீங்களே இந்த கைது நடவடிக்கை எடுக்கலாம், கோர்ட்டுக்கு வாங்க, எந்த நிபந்தனைகளை மீறினாருங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தீர்ப்பு இல்லை, வழக்கு மறுபடியும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த கடைசி வாரியை மட்டும் சாதகமா எடுத்துக்கிட்டு மொத்தமா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிராகவே நடந்ததாவே சொல்லியிருக்காங்க. பட் மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி அவர்கள் வைத்த வாதம் அப்படிங்கிறது சும்மா கிளி கிளி கிளின்னு கிளிக்கிற மாதிரி இருந்திருக்கு. எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
அந்த அளவுக்கு இந்த வாதங்கள் எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதால அந்த அடுத்த இயரிங்ல தெரியும். அதுக்குள்ள நம்ம தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுரும். நம்ம திராவிட போலீஸ் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டு தேர்தல் ஆணைய போலீஸ் வந்துருவாங்க. பெருசா இதுல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நம்பலாம். சரி, இப்ப நம்ம நம்ம மாநகராட்சி மேயர் பேக்கேஜ் மாடல் பிரியாவோட விவகாரத்துக்கு வருவோம். நேத்து தற்காலிக கண்டெய்னர் வீடுகள் அமைக்கப்படும் அப்படின்னு ஒரு பட்ஜெட்ல, அதாவது மாநகர மாநகர பட்ஜெட்ல படிச்சிருந்தாங்க. அதாவது பன்னெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு கண்டெய்னர் வீட்டுக்கு ஆறு லட்சம். எவ்வளோ? ஆறு லட்சம். சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்றேன். கருணாநிதி கனவு இல்ல திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு தெரியுங்களா? இந்த திட்டத்துக்கு அரசு கொடுக்கக்கூடிய பணம் எவ்வளவு தெரியுங்களா? மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். ஒரு பர்மனன்ட் வீட்டு, அதாவது கருணாநிதி கனவு இல்ல திட்டம் அப்படிங்கிறது பர்மனன்ட் வீடு, காங்கிரீட் வீடு, அதுக்கு எவ்வளோ? மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். ஆனா தற்காலிக கண்டெய்னர் வீடுகளுக்கு எவ்வளோ? ஆறு லட்சம் ரூபாய். இதை விட கிட்டத்தட்ட டபுள். அதாவது பர்மனன்ட்டுக்கு மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம், டெம்பரவரிக்கு ஆறு லட்சம் அப்படின்னா எங்கே இடிக்கல? கருணாநிதி கனவு இல்ல திட்டத்துல காங்கிரீட் வீடுகளை இந்த தற்காலிக கண்டெய்னர் வீடுகள் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கூட. அதாவது பர்மனன்ட்டுக்கு வந்து அமௌண்ட் கம்மி, டெம்பரவரிக்கு வந்து அமௌண்ட் கூட. எவ்வளவு ஜாலியா இருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த கண்டெய்னர், ஒரு கண்டெய்னருக்கு ஆறு லட்சம் இவங்க செலவு பண்ணுவாங்களா? நிரந்தரத்தை விட தற்காலிகத்துக்கு எப்படி கூடுதலா இருக்க முடியும்? அப்ப இந்த கண்டெய்னர்களில் பணம் கொட்டுகிறது. தற்காலிகத்துக்கு எப்படிங்க இவ்வளவு பணம் ஒதுக்குறீங்க? பர்மனண்டே மூணாயிரம் லட்சங்குமே அது எல்லாத்துக்குமே வீடு கட்டி கொடுத்துட்டு போயிருக்கலாமே. இப்ப நீங்க இந்த இருநூறு பேருக்கு கண்டெய்னர் வீடு கொடுக்கறதுக்கு கருணாநிதி கனவு இல்ல திட்டத்தின்படி இல்ல நானூறு பேருக்கு பர்மனண்டா வீடே கட்டிட்டு கொடுத்துட்டு போயிடலாமே நீங்க ஒதுக்குன அமௌண்ட்டுக்கு. அப்படித்தானே இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்து கடைசி நேர கொள்ளைக்காக போடப்படுகிற திட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? வீடு கட்டுறதுக்கு மூணே மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம், ஒரு கண்டெய்னரை கொண்டு வச்சு அதுல தங்க வைக்கிறதுக்கு எவ்வளவு? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கண்டெய்னர் இருக்கு, யாருன்னே தெரியாத வீடற்ற மக்களை ஒரு கண்டெய்னர் உள்ள கொண்டு போய் பத்து குடும்பத்தை அடைக்க முடியுமா? கண்டெய்னர்ல குறுக்க சேர்க்க செவுரு கட்டி கிச்சன் கிச்சன் எல்லாம் கட்டி செட்டிங் பண்ணி கொடுப்பீங்களா? ஏதோ இந்த வடமாநில தொழிலாளர்கள் இங்க கூலி வேலை செய்ய வந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்கங்க கொண்டு விட்டுறீங்க. அவன் எல்லாமே பேச்சுலர், ஃபேமிலியா இருந்தாலும் இங்க கூட்டு வர மாட்டாங்க. அவன் பாட்டுக்கா கண்டெய்னருக்குள்ள ஒரு ஐம்பது பையில படுத்து கிடடான்னு ரெண்டு ஃபேனை போட்டு கொடுத்தா அவன் பாட்டுக்கா படுத்து கிடப்பான். ஒரு அடுப்பை வச்சுட்டு சப்பாத்தியை சுட்டு தின்னுட்டு அவன் பாட்டுக்கா பகல் பூரா பழப்புக்கு போயிடுவான். சாயந்தர நேரத்துல கண்டெய்னர் இருந்தாலும் பொருளை உள்ள வச்சுட்டு வெளில வந்து படுத்து கிடப்பாங்க. ஆத்தாட நீ குடும்பத்தோட கொண்டு அப்படி படுக்க வச்சிருக்க முடியுமா? அதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு? அப்ப இது எல்லாமே கண்டெய்னரை பேரை சொல்லி கண்டெய்னர்கள்ல நீங்க பணம் அள்ளுறதுக்கு தானே. அப்படிதான் இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. கருணாநிதி திட்ட கனவு இல்ல திட்டம் மூணு கோடியே மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சொன்னதே சொல்றேன்னு யோசிக்காதீங்க. கருணாநிதி கனவு இல்ல திட்டத்திற்கு மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம்.
அப்ப அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் இருந்தா ஒரு வீடு கட்டிடலாம்னு சொல்லுது. இந்த திட்டத்துக்கு பேரு கருணாநிதி கனவில்ல திட்டம். ஆனா டெம்பரரியா ஒரு வீடு கட்டுறதுக்கு கண்டெய்னரை கொண்டாந்து வைக்க ஆறு லட்சம் ஆகுது அப்படின்னா கருணாநிதி கனவு இல்ல திட்டத்தை தூக்கி கருணாநிதியை கூட புடுங்க முடியாதுன்னு தானே சொல்லுது. அப்படிதான் இதை நம்ம எடுத்துக்க முடியுது. அப்ப இது எல்லாமே கடைசி நேர ஊழலுக்காக நீங்க அடிக்கும் கொள்ளை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏற்கனவே நேற்று நாம மெரினாவில ரோப் கார் வசதி செய்யறத பத்தி எல்லாம் பேசியிருந்தோம். பீச்சுக்கு போறதே காத்தாட மணல்ல நடக்கதான். அங்க ரோப் காரை போட்டு என்ன பண்ண போறீங்க? எப்படி கேவலமா செய்வீங்க? பீச்சில் கீழே பத்து பையன் நூறு நூறு பையன் லட்சம் பையன் நடந்து போயிட்டு இருப்பான். ரோப் கார் இருந்து அவன் தலையில விழுந்து பத்து பேர் சாகணும். அதுதானே உங்களுக்கு தேவை. அதுலயே ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்து ஏமா அப்படியே வாயை அடைச்சிடலாம். நாங்க திராவிட மாடல் ஆட்சியில ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டோம், நடந்தது நடந்து போச்சு தெரியாமன்னு ஸ்டாலின் வீடியோ காலில் மன்னிப்பு கேட்டா சரியா போயிடும். அப்படிதானே? ஓ, திட்டம் போடுங்க. ஆனா திருடுறதுக்கு மட்டுமே திட்டம் போடுறீங்க. ஸ்கீம் ஸ்கீம்ல ஸ்கேம் நடந்து பார்த்திருப்போம். ஸ்கேம் பண்றதுக்காகவே ஸ்கீம் போட்ட ஒரே கரகாட்ட கோஷ்டி நம்ம திராவிட மாடல் கரகாட்ட கோஷ்டி தான். மறுபடி வாக்களிச்சிங்கன்னா தப்பிக்கவே முடியாது. கனவுல கூட சூரியனுக்கு ஓட்டு போடுற மாதிரி கனவு வந்துருச்சுன்னு வச்சுங்க, டப்புன்னு எந்திரிச்சு மூஞ்ச கழுவிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் தூங்குங்க. அப்பதான் இந்த நாட்டுக்கு நல்லது. கனவுல கூட திமுக ஜெயிக்கிற மாதிரி கனவு வந்தா தயவு செய்து எந்திரிச்சு குளிச்சுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து படுத்துங்க. தூக்கம் வராட்டியும் பரவாயில்ல, முழிச்சுக்கிட்டே கிடங்க. இப்படி ஒரு கேடுகட்ட கனவு வரக்கூடிய தூக்கம் கூட நமக்கு வேணாம். கனவுல கூட திமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. அதை நோக்கிய பயணம் தொடரும். தொடர்ந்து பேசுவோம்.